உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
இன்னும் நல்ல கனி கொடுக்கிற மாதிரி. அந்த வார்த்தை பாருங்களேன், வாசிக்க மறுபடியும் உங்களுக்கு அழகா உங்களுக்கு சொல்றேன்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி
என்னில் கனி கொடாத கனி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ,
கனி கொடுக்கிற, நல்லா கவனிங்க, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிகமாக
அது அதிக கனி கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
சுத்தம் பண்றாரு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருக்குள்ள நெருங்குகிறாயோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருக்காக நீ ஊழியம் செய்கிறாயோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்துகிறாயோ, நீ சுத்திகரிக்கப்படுகிறாய்.
ஆமென்.
உன் இருதயம் சுத்தப்படுகிறது, உன் உதடுகள் சுத்தப்படுகிறது, உன் எண்ணங்கள் சுத்தப்படுகிறது, உன் நடைமுறை வாழ்க்கை சுத்தப்படுகிறது. நீ ஆண்டவருக்குள்ள நெருங்க நெருங்க தான் அதெல்லாம் என்ன பண்ணும்? நீ நெருங்காத பட்சம்னாங்க இந்த கெட்ட கனி தான் நம்ம கிட்ட கூட இருக்கு. ஆனா அதை விட மாட்டார். அந்த கனியை வெட்டுக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, விட மாட்டார், வெட்டிக்கிட்டே இருப்பாரு. அது வெட்ட வெட்ட சிலதை பாத்தீங்கன்னா முளைச்சிக்கிட்டே இருக்கும். அது இல்லையா? சிலதை என்ன பண்ண, வேரோடு கூட கர்த்தர் என்ன பண்ணாரு, வெட்டினாதான். அதான் சொல்ல ஜென்ம சுபாவம் சில பேருக்கு என்ன பண்ணாது, போகவே போகாது. அல்ல இல்லையா? எப்பயாவது ஒரு தடவை எட்டி காமிச்சிடும். எப்பயாவது ஒரு தடவை என்ன பண்றோம், எவ்வளவுதான் நான் பொறுமையா இருந்து, எவ்வளவுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப சாந்தமா நான் போயிட்டு தான் இருப்பேன், சமாதானமா தான் போயிட்டு இருப்பேன். என் கனியை கிண்டி பாக்குறதுக்கு என்ன பண்ணுவான், இந்த கெட்ட கனிக்காரன் வந்து என்ன பண்ணுவான், நல்ல கனிக்காரன் சண்டை போடுவான். ஆமென். நான் என்ன பண்ணேன், என் கனியை குறிச்சு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என் கனியை பேச விட மாட்டான். அவன் கனிக்கு உண்டான தன்மையில என்னை கொண்டு வந்து நிறுத்திடுவான். அப்போ நான் ஆண்டவருக்குள்ள நெருங்க நெருங்க எந்த இருக்கணும், என்னுடைய சுய என்ன பண்ண ஜென்ம சுபாவம் முற்றிலுமாக சாகணும்.
உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமா இருக்கிறீர்கள்.
என்னங்க சொன்ன உபதேசத்தினால இப்பொழுது நீங்கள் வாசிங்க, வாசிச்சிருவாங்க.
சுத்தமாய் என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களை நிலைத்திருப்பேன்.
கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால்
கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராத.
அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில்
என் கூட இல்லைன்னா உங்க வாழ்க்கையில என்ன கிடையாது.
கனி கொடுக்க முடியாது.
ஒரு கரந்தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லு. அவர் கூட இருக்கணும்.
உன் கூட என் கூட இருக்கணும். இல்லைன்னா நீ நான் என்ன கிடையாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில கனியே கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
சொல்லிக்கலாம், நான் நல்லா கனி கொடுப்பேன், நல்லா ஜெபிப்பேன், நல்லா ஊழியம் செய்யறது ஜெபிக்கிறது இல்ல. உன் மூலமா என்ன கனி, எந்த கனி ருசிச்சிருக்கிறாங்க இல்லையா? இந்த ஊழியத்துல என்ன நடந்திருக்குது, உன் ஜெப ஜீவியத்துல என்ன மாற்றம் வந்திருக்கிறது, உன் ஜெபத்தினால எத்தனை குடும்பங்களுக்குள் நற்கிரியைகள் பரவப்பட்டிருக்குது, அதுதான் கர்த்தர் உன் கூட இருக்கிற கூடிய கனி இல்லையா? அப்ப முதல்ல நம்மள என்ன பண்றாரு? நம்மளை சுத்திகரிக்கிறார். நம்மள என்ன பண்றாரு? சுத்திகரிக்கிறார் இல்லையா? ஒரு காலத்துல நம்ம ஜெபம் பண்ணிட்டு அபிஷேகம் பெற்றுட்டு அப்படியே ஓடினோம். ஓடும் பொழுது அந்த கோபம் எரிச்சல் எல்லாம் இருந்தது. எப்ப அவர் நம்மளை எடுத்து பயன்படுத்தி அவர் இன்னும் கனி கொடுக்கிறதா மாத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்முடைய சுயம் சாகுது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாகுது. நம்ம யாரு கெடுதல் பேசினாலும் அவங்ககிட்ட போய் நம்ம என்ன பண்றோம்? நல்ல வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறோம். நீங்க கடவுளுடைய பிள்ளை எப்படின்னா பேசக்கூடாது. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? நமக்குள்ள வந்து நம்மை சுத்திகரிக்கிறனால தான் நம்ம மற்றவர்களை சுத்திகரிக்க போறோம். அப்போ ஆண்டவரும் கூட இருந்தா மட்டும்தான் நீ நான் யாரு கனி கொடுக்க முடியலன்னா ஒருபோதும் கனி கொடுக்கவே முடியாது. என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்னா அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால் மீட்கப்பட்ட மிகவும் பரிசுத்தமான ஜனங்க. யாருங்க? பரிசுத்தமான ஜனங்க. அப்போ பரிசுத்தமான ஜனங்களுக்குள் இன்னும் அவர் பரிசுத்தப்படுத்ததான் விரும்பாரை கண்டி அசுத்தத்துக்குள்ள கொண்டு போய் நம்மள என்ன பண்ண மாட்டாருங்க? தள்ள மாட்டார். அல்லேலூயா. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணுங்க? விசுவாசம் உள்ள ஜெபம் ஒன்றாக இணைக்கப்படணும். அதே பாருங்க, எபிரேயர் 11:7 வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தன் காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை
விசுவாசத்தினாலே காணாததை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று கவனிங்க, இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு பாருங்க. காணாததை குறித்து தேவ எச்சரிப்பு. என்ன எச்சரிப்பு?
தேவ எச்சரிப்பு பயபக்தி உள்ளவனாகி
தேவ எச்சரிப்பினால என்ன பண்றான்? பயபக்தியோட மாறுறான். அப்போ எச்சரிப்பு வந்தாதான் உனக்கு பக்தி வருது.
பயபக்தி.
எச்சரிப்பு கண்டிப்பு வரலன்னா நீ என்ன பண்ண முடியாது? எதையும் செய்ய முடியாது. இல்லையா? அப்ப கண்டிக்கப்படும் போது கர்த்தர் என்ன பண்றாருங்க? நமக்கு அது ஏற்றதாக கொடுக்கிற. அப்ப அப்படிப்பட்ட விசுவாசம் யாருக்கிட்ட இருக்குது? அப்படிப்பட்ட விசுவாசம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா நிறைய பேர்கிட்ட என்ன கிடையாதுங்க, அதுக்கேற்ற விசுவாசம் கிடையாது, அதற்கேற்ற கனிகள் கிடையாது, அதற்கேற்ற நடத்தைகள் இல்லாதபடி நம்ம என்ன பண்றோங்க, நிறைய பேர் தடுமாறுகிறோம். எடுத்துக்கொள்ளுங்கள், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11வது வசனமும் 12வது வசனத்தை வாசிங்க.
நீ
மகன்
என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது, கவனிங்க என்ன சொல்றாரு, திட்டும் போது என்ன பண்ணாத, சோர்ந்து போகாத.
கர்த்தருடைய சிக்ஷை அற்பமாக எண்ணாதே, எண்ணாதே. அவர் சோர்ந்து போகாதே.
ஏதோ எனக்கு திட்டுறாருன்னா எனக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். அல்லையா? அடுத்து சொல்லி பாருங்க, தகப்பன் தன்
தகப்பன் நேசிக்கிற சிக்கிறது போல கர்த்தரும் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
கர்த்தர் எவனிடத்தில் அவ்வளவுதாங்க.
ஆமென்.
பைபிள் என்ன கற்றுக் கொடுக்குது? இப்ப உங்களெல்லாம் சோதனை வருதுன்னா எதுக்கு? உங்களை ஆண்டவர் என்ன பண்றாரு?
நேசிக்கிறார்.
அதிகமா நேசிக்கிறார். அல்லையா? என்ன பண்றாரு? அந்த உபத்திரம், அந்த புடமிடுதல் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்குன்னா கடவுள் நம்மளை நேசிச்சாதான் நம்மளை சோதிப்பார்.
ஆமென்.
அல்லையா? அந்த சோதனை எப்படின்னா நம்ம கீழே விழுவதற்கல்ல, அந்த சோதனையில் நம்ம நிலைத்திருப்பதற்காக கர்த்தர் நம்மை சோதித்தார்.
ஹல்லேலூயா.
யோபை சோதித்தார், யோபு மேல அன்பு வச்சாரு. அந்த சோதனை அவன் கீழே விழல, ஆனா நிலை நிறுத்தினான். அல்லையா? எந்த அளவுக்கு அவனை நேசிச்சிருக்கிறான்னு பாத்துங்க. அப்போ தெரியுது இல்லையா? எந்த அளவுக்கு யோபு கடவுள் நேசிச்சிருக்கிறார் பாருங்க. அந்த நேசத்துக்கு என்ன கிடையாது? அளவே கிடையாது. ஆனா அவன் என்ன பண்றான்? கனி கொடுத்துட்டே இருக்கிறான். அவன் என்ன பண்றான்? கனி கொடுத்துட்டே இருக்கிறான். சோதனையில அவன் என்ன பண்றான்? நீங்களும் கொடுப்போமா? கொடுப்போம்.
கொடுப்போம்.
இனி வரக்கூடிய காலங்களில சோதனையாது, வியாதனையாது, போராட்டமாது.
கொடுப்போம்.
ஏன்னா எனக்குள் என்ன கொடுத்திருக்கிறாரு? நற்கணும். சொல்லுங்க, நல்ல நல்ல கனி.
நல்ல கனிகளை
சொல்லுங்க,
நல்ல நல்ல
நல்ல கனிகளை
நல்ல கனிகள். ஆமென். அல்லேலூயா. நான் பேசும்போது சிலருடைய உள்ள என்ன பண்ணும்? டச் பண்ணும். சொல்லுங்க, நான் பேசும்போது அந்த இருதயம் என்ன பண்ணுங்க?
உள்ளங்கள் தொடப்படும்.
கசப்பா இருந்தாலும் நான் பேசுகிற வார்த்தையினால் தேவன் அவர்களையும் சமாதானமாக மாற்றக்கூடிய நல்ல கனிக்குள் நம்ம வளர வேண்டும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப இந்த வீட்டுக்குள் இனி வரக்கூடிய காலங்களில கர்த்தர் எப்படிப்பட்ட கனியை கொடுக்கிறாரா?
ஹல்லேலூயா.
உயர்ந்த கனிகள்.
உயர்ந்த கனிகளை கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த யோவானை மட்டும் முடிச்சு 15 5 6 வாசங்க ஜெபம் பண்ணிடலாம்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில்
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால்
கொடியானது எதுங்க? கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராத விட்டால் அது என்ன பண்ணாத?
அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல, கனி கொடுக்காத மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
தானா ஆமென். என்ன சொல்றாருங்க? என்ன சொல்றாரு?
என்னில் நிலைத்திராவிட்டால்.
என்னால நடந்துச்சு, என்னால இதெல்லாம் நடந்துச்சுன்னு நீ சொல்றது வேஸ்டா. நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு எல்லாமே நடக்கும். என்ன சொல்றாரு?
ஆமென். ஆமென்.
நான் கூட இருந்தாதான் உன்னால என்ன பண்ண முடியும்? எதையுமே செய்ய முடியும். நான் இல்லாத தனித்து நீ போயிட்டனா நீ யாரு? கனி கொடுக்க முடியாதபடி இலை உதிர்ந்த ஒரு கம்பை போலதான் இருப்ப. எது போல இருப்ப? வெறும் கம்பு. அந்த கம்பு செடி என்ன இருக்காது, எல்லாமே போயிடும். ஆனா கடவுள் கூட இருந்தா நீ செடியாக இருக்கிற, நல்ல ஆரோக்கியமான மரமாக இருக்கிற, செழிப்பு தரக்கூடிய வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்குறார்.
ஆமென்.
அதான் நீதிமொழி சங்கீதத்துல அழகா சொல்லுதுல. அவன் என்ன பண்ணாங்க? நீர்க்காலி நடப்பட்டு தன் காலங்களில் தன் கனிகளை தந்து இலை உதிராத மரங்களைப் போல.
காலத்தில் தன் கனியை தந்து இலை போல் இருப்பான்.
எப்படிங்க? தன் காலத்தில் கனி தந்து, அங்கதான் கவனிக்கணும்.
தன் காலத்தில் ஆமென்.
யார் காலத்துல? நீ வாழக்கூடிய காலத்துல.
என்னுடைய காலத்தில்
இங்க இப்ப இருக்கக்கூடிய நாட்களில எந்த அளவுக்கு நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களோ இந்த காலம் முழுவதும் நீங்க கனி கொடுக்கிறவர்களா இருக்கணுமே கண்டு கனியை புடுங்குறவர்களாக இருக்கக்கூடாது. எப்படிங்க?
கனி கொடுக்கணும். ஆமென். அது கெடுதலா செய்யட்டும், நமக்கு தீமையை செய்யட்டும், நமக்கு விரோதமாக எழும்பட்டும், ஆனா என் கனியை சாப்பிட்டா அவங்க கெடுதல் நினைக்காத அளவுக்கு கர்த்தர் என்னை நல்ல கனியாக வச்சிருக்கிறார். என்ன கனியா வச்சிருக்கிறாருங்க? நல்ல கனியா வச்சிருக்கிறார். அதுல வாசிங்க, 8, 9 வாசிங்க.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் ஆமென்.
என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள்.
ஒரு உற்சாகமா கரந்துட்டுங்களேன். இப்ப நீங்க எப்படி கொடுக்க போறீங்க? ஏதாவது தீர்மானம். இந்த வீட்டுல உட்கார்ந்து பொறுமையா படிச்சீங்க.
மிகுந்த கனிகளை கொடு.
நீங்க என்ன கொடுக்கணுமா? மிகுந்த கனி அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாவற்றிலும் என்ன பண்ணும்? எங்க அப்பாட்ட போனாலே, நான் நின்னாலே என் மகன் பெஸ்ட்பா, என் மகன் பெஸ்ட். பார்த்து என்ன பண்ணணும்? அடையாளம் சொல்லணும். அப்ப நம்ம அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணாலும், அந்த எந்த அளவுக்கு நம்மள கனி உயர்கிறதோ அந்த அளவுக்கு அந்த கனிக்கு தான் அடி உண்டு இல்லையா?
ஹல்லேலூயா.
அது என்ன சொல்லுவாங்க? நல்ல கனியை தான் போட்டு என்ன பண்ணுவாங்க?
பழுத்த மரம் கல்லடிப்போம்.
கல் அடிப்பாங்க. அப்ப நம்ம யாரு?
பழுத்த மரம், பழுத்த மரம், பழுத்த மரம்.
பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, நாங்க யாரு? பழுத்த மரம். எங்களுக்கு தான் கல்லடி.
ஹல்லேலூயா.
அந்த கல்லடி என்ன பண்ணும்? என் மேல பட்டாலும் திரும்ப அவங்கள போய் என்ன பண்ணுங்க, அந்த கல்லை எடுத்து கொடுத்து உன்னால எவ்வளவு நேரம் அடிக்க முடியுமோ அடிச்சுட்டு போப்பா, நீ அடிக்க அடிக்க நான் என்ன பண்ணுவேன்?
ஆமென். ஹல்லேலூயா. தாங்குவேன்.
தாங்கு மட்டும் இல்ல, அந்த கல்லை கொஞ்சம் எடுத்து நாக்களை வச்சு பார்த்தேன்னு வச்சுக்க, என்னை அடிச்சோடைய சுவை உன் உதட்டுக்குள்ள இருக்கும்பா. அப்படிதான் கர்த்தர் நம்மை நடத்துவார் இல்லையா?
ஆமென்.
அதனால நீங்களா யாரு இப்போ?
நல்ல கனி, உயர் ரக கனி.
இந்த கனி.
ஆமே.
ஆமென்.
இனி நம்மளை பார்த்தா என்ன சொல்லணும்?
Best food.
Best கனி. ஆமே. ஆத்துமா அறுவடை ஊழியத்துல இருக்கிற அத்தனை பிள்ளைகளும், அனைத்து கிறிஸ்துவ பிள்ளைகளும் எப்படி இருக்கணுங்க? பெஸ்ட் மட்டும் தான் கொடுக்கணும். ஆமே. என்கிட்ட பல கெட்ட குணங்கள் இருக்கலாம், ஆனா நான் ப்ரொமோட் பண்றது எப்படி இருக்கணும்? எல்லாமே பெஸ்டா இருக்கணும். ஆமே. என் ஜெபம் பெஸ்டா இருக்கணும், என் துதி பெஸ்டா இருக்கணும், என் நேரங்கள் பெஸ்டா இருக்கணும், என் வேத வாசிப்பு பெஸ்டா இருக்கணும், என் ஊழியமே பெஸ்டா இருக்கணுங்க.
ஆமென்.
ஊழியமே எப்படி இருக்கணும்? பெஸ்டா இருக்கணும். ஆமே. மிகுந்த
கனிகளை கொடுப்பதினால்
கனிகளை கொடுப்பதினால் என்
கொடுப்பதினால்
பிதா
பிதா
என் பிதா
மகிமைப்படும்.
மகிமைப்படுவார்,
மகிமைப்படுவார்.
எனக்கும்
எனக்கும்
எனக்கு நீங்க யாரா இருப்பீங்களா?
சீஷராய்
சீஷராய்
இவ்வளவுதாங்க. நீங்களா இப்ப யாரு?
இவர்கள்
நீங்களா யாரு? நீங்க பிதாவை மகிமைப்படுத்தினால குமாரனுக்கு.
ஆமென்.
இப்ப நீங்க போய் உலகம் முழுதும் என்ன சொல்லுங்கம்மா?
சுவிசேஷம்.
ஆமென்.